கோலம் எதுக்கு போடுறோங்க? கோலம் அப்படிங்கிறது அரிசி மாவில் அந்த எறும்புகளுக்கும் சிறு உயிர்களுக்கும் ஒரு உணவாக இருக்கட்டும் தான் போடுறோம். இன்றைக்கி நாம் வெங்கச்செங்கல்ல போடுறோம் கோலம். அதனால் நம்ம வீட்டில் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, பெயிண்டில் போட்டு விட்டுருமா, நான் டெய்லி அதில் கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கிறேன் அப்படின்னு அம்மா கேட்டாங்க.
ஆர்டிஸ்ட் ஆயிட்டேன் நான்.
அதனால நான் வந்து வாசலை சுத்தம் பண்ணிவிட்டு பெயிண்டில் நான் போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அது வாசலில் இப்போ தண்ணி மட்டும் ஊற்றிட்டு அவங்க மஞ்சள் மட்டும் தெளிச்சுட்டு அதில் கொஞ்சம் அரிசி மாவு அவங்க ஓரத்தில் வச்சுட்டாங்க அப்படின்னா எறும்புகளுக்கு அது உணவாயிரும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் இந்த கோலங்களை போட ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி வந்து ஒரு ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து ஒரு பதினொன்றரை மணி வரைக்கும் கோலம் போட்டுட்டு இருந்தேன். ரொம்ப வந்துட்டு கோலம் போடுறது ரொம்ப அழகான ஒரு விஷயம். அதே மாதிரி பெரிய கோலம்லாம் போடுறாங்கன்னா அது ரொம்ப அவங்களுக்கு கை கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும்.
பெரிய கோலமா போடுறேன்.
போடுறவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக அது எவ்வளோ தூரம் வலியோடு அந்த கோலத்தை போடுறாங்க அப்படின்னு அந்த பெண்களுக்கு உண்மையிலேயே புரியும்.
இல்ல இங்கிருந்து.
அதுக்கப்புறம் அதனால் நல்லா அமைதியாக உட்காந்தாச்சு. நம்ம நார்மலாக உட்காந்து எழுந்திரிச்சு ஓடுற மாதிரி உட்காந்து போட்டோன்னு வைங்களேன், அந்த பாதத்துலேருந்து எல்லா இடமும் அப்படியே பயங்கரமாக பெயின் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் ரிலாக்ஸ்டாக உட்காந்து நிதானமாக பொறுமையாக அந்த கோலத்தை போட்டு முடித்தேன். இதான் அந்த கோலம். இது நான் போட்டது வந்து ஆடி பதினெட்டுக்கு நான் போட்ட கோலம் இது. ஆனால் இன்றைக்கி நான் இதை ஒளிபரப்பு பண்ண போகிறது விநாயகர் சதுர்த்திக்கு ஒளிபரப்பு பண்ண போகிறேன். அதனால் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை சொல்லிட்டு விடைபெறுகிறேன். மறுபடியும் நம்ம வேறு ஒரு வீடியோவில் சந்தி சந்திக்கலாம். இப்போ நான் போயிட்டு வரேன். நீங்களும் விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ நான் போயிட்டு வரேன். Tata, bye bye.